பேசுறவன் உயர்ந்ததா சரித்திரமே கிடையாது அமைதியா இருக்கிறவன் தாழ்ந்ததா சரித்திரம் கிடையாது நீங்க பொறுமையா போங்க அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டே இருங்க அவன் பேசிட்டே இருக்கட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன் ஒரு விஷயத்தை இந்த வேலை வெட்டி இல்லாதவங்க தான் உன்ன பத்தி உட்காந்து பேசிகிட்டு இருக்கான் ஏன்னா அவனுக்கு வேலை இல்லை உன்னை பத்தி பேசிட்டு இருக்கிறான் உங்களுக்கு வேலை இருக்கு கர்த்தர் உங்களை மேலே கூட்டிட்டு போயிட்டு இருக்க ராஜாவா போயிட்டு இருக்கிறாரு நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க ஐயோ அவங்க அப்படி பேசிட்டாங்க விசுவாசிகள் இப்படி பேசிட்டாங்க நான் இந்த விசுவாசிகளுக்கு இவ்வளவு நல்லது பண்ண இவங்களே என்ன பத்தி இப்படி பேசிட்டாங்களே சப மூப்பர் பேசிட்டாங்களே பேசிட்டாங்களா சந்தோஷம் போங்க காது கேளாதவனை போல இருங்க நாளைக்கு அவங்களே வந்து உங்கட்டு சிரிப்பாங்க பிரைஸுலான்னு சொல்லுங்க ஒரு பிரச்சனையும் இல்ல ஏன் அவர்கள் பேசினதுக்கு நீங்க பதில் சொல்லாதீங்க கத்தர் பதில் கொடுக்கிற காலம் வரும் எப்படி பதில் கொடுப்பா தெரியுமா நான் பேசுனது தப்பு உணர்ற அளவுக்கு கத்தர் ஒண்ணு உயர்த்துவார் அவனை தாழ்த்த மாட்டார் அவனை தாழ்த்தணுங்கிறத ஒரு பெரிய விஷயம் இல்ல அவன் கீழே தான் இருக்கான் கர்த்தர் ஒன்னு உயர்த்தி ஐயோ நம்ம பேச பேச போயிட்டே இருக்கானு இன்னும் பேசினா அவன் மேல போவான்னு பேசாம நிறுத்துவான்